ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் மாத ராசி பலன். ஆனி மாதம். ஆனி மாதத்தில் நிகழும் சில கிரகங்களின் பெயர்ச்சிகள் காரணமாக சில அபூர்வ சேர்க்கைகளும் நடைபெற இருக்கின்றன. சூரியன் மிதுனத்திற்கு செல்லும் போது ஆனி மாதம் பிறக்கிறது. இதனால் ஆனி மாதம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனி மாதத்தில் ஏற்படும் சூரிய பெயர்ச்சி காரணமாக குரு ஆதித்ய யோகமும் உருவாகிறது. விசுவாவசு வருடம் ஆனி மாதம் சூரியன் மிதுனத்திற்கு செல்லும் போது ஆனி மாதம் பிறக்கிறது. ஆனால் இதனால் ஆனி மாதம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மிதுன ராசிக்கு பெயர்ச்சியான நிலையில் ஆனி மாதத்தில் ஏற்படும் சூரியன் பெயர்ச்சி காரணமாக இதனால் சில ராசிகள் சாதகமான பலன்களை பெற்று வாழ்க்கையில் எல்லா சிறப்புகளையும் பெறுவார்கள் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஜோதிடத்தில் மாதராசி பலன் மற்ற பலன்களைப் போலவே கிரக ஆதித்ய யோகத்தால் குரு பகவான் சூரியனின் அருளை பரிபூர்ணமாக பெற்று ரிஷபம், சிம்மம் உள்ளிட்ட 5 ராசிகள் பணம், பெயர், புகழ், அதிர்ஷ்டம் என அனைத்தையும் பெற்று வளமாக வாழ்வார்கள் என்று ஜோதிட கணிப்புகள் கூறுகின்றன. அந்த வகையில் ஜூன் மற்றும் ஆனி மாதத்தில் நிகழும் புதன், செவ்வாய், சுக்கிரன் பெயர்ச்சிகள் மற்றும் இதனால் ஏற்படும் கிரக சேர்க்கைகள் பல அரிய ராஜயோகங்களை உருவாக்குகின்றன. ஜூன் மாதத்தில் ஆனி மாதம் பிறப்பில் நிகழும் புதன் மற்றும் சூரியன் பெயர்ச்சி காரணமாக மிதுனத்தில் குரு, சூரியன் மற்றும் புதன் இணைந்து திரிகிரகி யோகம் உருவாக உள்ளது. இது ஜோதிடத்தில் அற்புதமான அரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதனால் உருவாகும் யோகங்கள் பல ராசிக்கு அட்டகாசமான பலன்களை கொடுக்க உள்ளது. சில அதிர்ஷ்ட ராசிகள் குறித்து இங்கு தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்களின் அரச கிரகமான சூரியன் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆனி மாதம். சூரியனின் வடதிசை பயண காலமான உத்தராயண காலத்தில் கடைசி மாதமாக வருவது ஆனி. அதாவது தேவர்களும் உரிய பகல் பொழுதின் இறுதி பகுதி. நம் நாட்டில் நீண்ட பகல் பொழுதினை கொண்ட மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது என்ற கருத்தும் வழக்கில் உள்ளது. பல்வேறு சிறப்பு கொண்ட ஆனி மாதத்தில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்று இந்த பதிவில் பார்க்கலாம். மீனம் ராசி. விசுவவுசு வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். உத்தராயணத்தில் 6வது மாதம் கடைசி மாதம் ஆனி. பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களின் மாற்றத்தை வைத்தே கணக்கிடப்படுகிறது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாதத்தை நிர்ணயம் செய்வோம். இந்த ஆனி மாதத்தில் மேசராசியில் சுக்கிரன், மிதுனத்தில் புதன், குரு, சூரியன் ஆகிய 3 கிரகங்களும், சிம்மத்தில் செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களும், கும்பராசியில் சனி, ராகு ஆகிய கிரகங்களும் உள்ளன. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கியுள்ளன. நாம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தையும் வெளிநாட்டு சக்திகள் எடுத்துக்கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு போகிறார். ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சிக்கு போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் பெரிய கிரக மாற்றமாக உள்ளன. மற்றபடி அனைத்து கிரகங்களும் அந்தந்த இடத்தில் உள்ளன. இந்த ஆனி மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் அதிர்ஷ்டங்கள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். உயர் எண்ணங்களை கொண்ட மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு ஏழரை சனி நடைபெற்று வருகிறது. உங்கள் ராசி அதிபதி குரு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். உத்தியோகத்தில் நிலவி வந்த தடைகள் விலகி நல்ல மாற்றம் ஏற்படும். திறமைக்கேற்ற அங்கீகாரத்தால் உத்தியோகத்தில் ஏற்றம் உண்டு. பொருளாதாரம் சிறப்பான உயர்வை சந்திக்கும். உத்தியோக மாற்றம் முயற்சி செய்வோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். சூரியன் 4ஆம் வீட்டில் குரு பகவானுடன் பயணம் செய்வதால் வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். பொன் நகைகளில் சேர்க்கை அதிகரிக்கும். மனைவி ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். பணவரவின் காரணமாக நிதிநிலை மேம்படும். ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். நீங்கள் கைவைத்த காரியம் எல்லாம் வெற்றிதான். தொழில்துறையினர் நல்ல லாபம் பார்ப்பார்கள். குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்தி வரும். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். காரிய சித்தி ஆனால் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். மாத கிரகங்களான புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரகங்கள் அமைப்புகளும் முக்கியம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதி சூரியன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். புதிய வீடு, நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். புதிய கடன் கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும். போட்டிகள் அதிகம் இருந்தாலும் அதில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நிலம் சார்ந்த புதிய முதலீடுகளில் ஈடுபடுவீர்கள். உங்கள் 2ஆம் ஸ்தானத்துக்கான அதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். பணவரவு நன்றாகவே இருக்கும். புதிய முயற்சிகள் கைகூடும். புதன் பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். தாயாரின் உடல்நலத்தில் முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். கூட்டு தொழிலில் வெற்றி கிடைக்கும். எதிர்பாலின உறவுகளால் நல்ல ஆதாயம் உண்டு. வெளிமாநில வெளிநாடு பயணங்களால் பயனடைவீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். ஆசிரியர்கள், தங்க நகை துறை, மின் வியாபாரம், பேங்கிங் துறைகளில் இருப்போருக்கு இந்த காலம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல வேலை கிடைக்கும். இருக்கும் வேலையில் எதிர்பாராத அளவுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களின் வாக்குஸ்தானம் சிறப்பாக இருப்பதால் பேச்சுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வீண் விரயம் அதிகரிக்கும். காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் வந்து செல்லும். தந்தை உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. கொழுப்பு, இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். 3/7/2025 முதல் 6/7/2025 வரையிலான காலகட்டத்தில் சந்திராஷ்டம தினம் என்பதால் அன்றைய தினம் புதிய முயற்சிகளை எடுக்க வேண்டாம். அந்த காலத்தில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தவிர்க்க முடியாத நேரங்களில் அருகில் உள்ள கோசாலையில் மாடுகளுக்கு உணவளித்துவிட்டு பயணம் செய்யலாம். விநாயகர் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.